Welcome to Nellai happy kitchen. இன்றைக்கி திண்டுக்கல் ஸ்டைல் thalappakatti mutton biryani எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பிரியாணி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். பெரிய சைஸ் வெங்காயம் மூணு நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நூறு எம்எல் தயிர், ஒரு பதினஞ்சு பீஸ் பட்டை, பத்து ஏலக்காய், பத்து கிராம்பு, அஞ்சு அன்னாசிப்பூ, ரெண்டு பீஸ் அளவுக்கு ஜாதி பத்திரி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, பச்சை மிளகாய் ஏழு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பூண்டு பத்து பல்லு எடுத்திருக்கேன். ஐம்பது எம்எல் வந்து நெய், நூறு எம்எல் கடலெண்ணெய். இந்த பிரியாணி வந்து கடலெண்ணெயில் பண்ணால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் இன்றைக்கி கடலெண்ணெய் எடுத்திருக்கிறேன். ஒரு கிலோ அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கிறேன். நான் இன்றைக்கி மட்டன் பிரியாணிக்கு ஒரு கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கிறேன். மட்டனில் எலும்போட நல்ல எலும்போட சேர்த்து எடுத்திருக்கிறேன். அப்போனா தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி எந்த அளவுக்கு எடுக்கமோ அதே அளவுக்கு கறி எடுத்துக்கணும். ஒன் ஈஸ்ட் ஒன்றுங்கிற ரேஷியோவில் எடுத்தால் தான் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இந்த பிரியாணிக்கு தக்காளி எதுவுமே சேர்க்கல. காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான் சேர்க்குறோம். வாங்க இப்போ பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். மட்டனை இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், கொஞ்சமாக புதினா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற மட்டனை அதோட சேர்த்துக்கலாம். மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மட்டன் வேகிறதுக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கரை மூடி ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் போட்டு எடுத்துக்க போகிறேன். இப்போ அரிசியை ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஜீரக சம்பா அரிசியை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். இந்த பிரியாணிக்கு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். இதை பொடியாகவும் திரித்து எடுத்துக்கலாம், இல்லைனா தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அஞ்சு விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மட்டன் நல்லா சாஃப்டாக வெந்துட்டு மட்டனை மட்டும் தனியாக எடுத்துட்டு மட்டன் வேக வச்ச தண்ணியை பிரியாணியில் சேர்த்துக்க போகிறோம்.
இப்போ பிரியாணி பண்ணுறதுக்கு பிரியாணி பாத்திரத்தை அடுப்பில் வச்சிடலாம். நெய் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடலெண்ணெயும் இதோட சேர்த்துக்கலாம். இதோட நாலு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு எடுத்துக்கலாம். வெங்காயத்தோடைய மட்டனோட கொழுப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இதிலே பச்சை மிளகா, பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை இதோட சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கணும். புதினா நல்லா வதங்கினதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கணும். கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை அதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கணும். இப்போ தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனை போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும்போது இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கறி வேக வைக்கிறதுக்கு உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து இப்போ உப்பு சேர்த்துக்குங்க. எந்த பாத்திரத்தில் அரிசி எடுத்தோமோ அதே பாத்திரத்துக்கு ரெண்டு மடங்கு தண்ணி சேர்க்கணும். தண்ணி கூடவே நம்ம கறி வேக வச்ச தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கிறதுக்கு இப்போ மூடி போட்டுடலாம். தண்ணி நல்லா கொதி வந்துட்டு இப்போ நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிற அரிசி அதோட சேர்த்துக்கலாம். அரிசி இப்போ முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு அதோட சேர்த்துக்கணும். அரிசி நல்லா வெந்து தண்ணியெலாம் வற்றி வரும்போது நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிற மட்டனை இதோட சேர்த்துக்கலாம்.
இப்போ லாஸ்ட்டாக தம் போடுறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை அதோட சேர்த்துக்கலாம். தம் போடுறதுக்கு இப்போ வெயிட் வச்சிடலாம். தம் போட்டு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். Thalappakatti mutton biryani ரெடி. பிரியாணினாலே என்றைக்குமே ரைத்தா, முட்டை, ஸ்வீட் இல்லாமல் ஃபுல்ஃபில் ஆகாது. இன்றைக்கி வந்து ஸ்வீட் வந்து ரவா கேசரி பண்ணியிருந்தேன். நீங்களும் வீட்டில் திண்டுக்கல் தலப்பாக்கட்டு மட்டன் பிரியாணியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
Dindigul thalappakatti biryani super.
நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.